வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் பஞ்ச பூதங்களையும் நவக்கோள்களையும் பிரபஞ்ச அன்னையையும் அனைத்து உயிர்களையும் இதுகாரும் இப்பிரபஞ்சத்திலே தோன்றிய அனைத்து குரு மகான்களையும் நன்றியுணர்வோடு வணங்கி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வாழ்க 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 வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மகான்கள் மனித வாழ்க்கை மேம்படுவதற்காக அருளிய தெய்வீக சிந்தனைகளை சிந்தித்து வருகிறோம். மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய உண்மையான சொத்து என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லைங்களா? சரி, ஏன்னா நம்ம எதையும் நம்மளுடைய சொத்து அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த உரையில உண்மையான சொத்தை நம்ம தெரிந்து கொள்ள போறோம். சரி, இப்போ நம்மகிட்ட பொருள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? நேரடியா சப்ஜெக்டுக்குள்ள வந்துடலாம். நம்மளுடைய சொத்து அப்படிங்கிறப்ப நம்மகிட்ட நிறைய பொருட்கள் வந்து வச்சிருக்கிறோம். வீடு, காரு, தோட்டம், துறவு, நகை, நட்டு எல்லாம் வச்சிருக்கோம் இல்லைங்களா? சரி, இதெல்லாம் நம்மளுடைய சொத்து அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சரி, இப்போ அடிப்படையா சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் உண்மையாலுமே நம்ம சொத்து தானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்ப இந்த உடல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இது யாருடைய உடல்? என்னுடைய உடல் அப்படின்னு சொல்றோம். நல்லா கொஞ்சம் புரிஞ்சுவாங்க.
இந்த உடல் நான் என்று சொல்வதில்லை, இது என்னுடைய உடல் அப்படின்னு சொல்றோம். சரியாங்களா? இது என்னுடைய கார் அப்படின்னு சொல்றீங்க, இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்றீங்க. சரியாங்களா? இது என்னுடைய கம்பெனி அப்படின்னு சொல்றீங்க, இது என்னுடைய செல்போன் அப்படின்னு சொல்றீங்க. அது மாதிரி இது என்னுடைய உடல் என்று நாம் சொல்கிறோம். சரி, இந்த உடலை உடையவர்கள் நீங்களும் நானும். இந்த உடல் நீங்கள் அல்ல. அது நான் யாருங்கிற தத்துவம் வர்றப்ப அதை பத்தி கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். இப்ப சிம்பிளா உங்களுக்கு தெரியும், இந்த உடல் என்னுடையது அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? நான் உரிமை கொண்டாடுறேன். சரி, இந்த உயிர் என்னுடையது அப்படின்னு நான் சொல்றேன். சரி, என்னுடைய உயிர் என்ற உயிரை வாங்காத அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும். சரிதானே? அப்போ என்னுடைய உயிர் என்று சொல்றோம், என்னுடைய மனம் என்று சொல்கிறோம். அப்ப என்னுடைய உடல், என்னுடைய உயிர், என்னுடைய மனம், இந்த மூன்றையும் பயன்படுத்தி இந்த சமுதாயத்திலே நான் தொழில் செய்து பொருள் ஈட்டி எனக்கு நிறைய சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கேன். இப்படிதானே? இப்படிதானே இருக்கு? சரி சரி, ஓகே. இப்போ முதல்ல இந்த உடல் என்னுடையது தானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும். சரிங்களா? இந்த உடல் என்னுடையதுன்னு சொல்றீங்கல்ல, என்னோட உடல்னு சொல்றீங்கல்ல, இப்போ உடல் என்னுடையது தானா அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல. எல்லாரும் பொதுவா சொல்ற, சார் என்னோட உடம்பு தான் சார், இதுல என்ன சார் பெரிய டவுட் இருக்கு? சரிதாங்களா? இறைவன் நமக்குன்னு கொடுத்த விஷயம் இதுதானே, இது என்னோட தானே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? சரி, இந்த உடல் இப்ப என்னுடைய வயது 37, சரியா? 38, மார்ச் 5ஓட 38 ஆயிடுச்சு. சரி, 38 ஆண்டுகள் இந்த உடல், சரிதாங்களா? சரி, இந்த 38 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உடல் எங்கு இருந்தது? பூமிக்கு வந்து 38 ஆண்டுகள் ஆச்சு. 38 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உடல் எங்க இருந்தது? அம்மாவனுடைய வயிற்றுக்குள் இருந்தது. சரி, அப்போ நம்ம இருந்தோம், இல்லைன்னு சொல்லல, சரியாங்களா? அப்ப என்னுடைய உடல் தான். சரி, அந்த அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள வர்றதுக்கு 10 மாசத்துக்கு முன்னாடி எங்க இருந்தது? உடல் இருந்ததா? கிடையாது. அம்மாவோட வயிற்றுல 10 மாசத்துக்கு முன்னாடி உடல் கிடையாது. அம்மா கிட்ட ஒரு கருமுட்டையாகவும் அப்பா கிட்ட ஒரு உயிரணுவாகவும் 2 உயிர் அணுக்களாக இருந்தது. அது இணைந்தது, ஈருயிர் ஓர் உயிராக மாறியது. இப்போ உயிர் தான். இந்த உயிர் ஓர் உயிராக மாறிய போது அதற்குள்ள இருக்கிற பேரறிவு அந்த உயிரிலிருந்து உடலை கட்ட துவங்கியது. புரியுதுல்ல உங்களுக்கு? சிம்பிளா புரியும், பெரிய கஷ்டமெல்லாம் ஒண்ணு.
அப்போ 38 மாதம் 10 மாதம் 38 வருடம் 10 மாதங்களுக்கு முன்பு நான் தனித்தனி உயிராக இருந்தேன். ரெண்டு உயிரும் சேர்ந்தது. சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த உயிர் இந்த உடலை உருவாக்கியது. ஏத்துக்கலாமா? இப்படிதான் நடந்தது இல்லைங்களா? அப்போ இந்த உடல் அப்படிங்கிறது அந்த உயிரிலிருந்து நமக்கு உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த உயிருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? அம்மாட்ட ஒரு உயிர், அப்பாட்ட ஒரு உயிர், ரெண்டு உயிரும் சேர்ந்து ஓர் உயிராகி அந்த உயிர் இந்த உடலை கட்டுகிறது. ஒரு உயிர் ஆனதுக்கு அப்புறம் அம்மா உடம்புல இருந்து அம்மா சாப்பிட்டதெல்லாம் எடுத்து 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 சக்தியெல்லாம் வாங்கி வாங்கி அந்த உயிர் என்ன பண்ணுது? நம்ம உடம்பு அப்படியே பில்டு பண்ணி கொண்டு வருது, பில்ட் பண்ணி கொண்டு வருது. 10 மாதங்கள்ல 3 கிலோ கொண்டு வருது. இது வந்து அசுர வளர்ச்சி. என்ன வளர்ச்சிங்க? அசுர வளர்ச்சி, சாதாரண வளர்ச்சி அல்ல. ஏன்னா 0.000000 கிராம்ல இருக்கிற ஒரு உயிர் 10 மாதங்கள்ல 3 கிலோவா வளருதுங்கிறது அசுர வளர்ச்சி. அந்த மாதிரி நம்ம வெளியே வந்து வளர்ந்தோம்னா நம்ம மலை மாதிரி வளர்ந்துருவோம். புரியுது இல்லைங்க? சரி, அவ்வளவு பக்காவா உடலை கட்டிடுச்சு. அம்மா வயிற்றுக்குள்ள 3 கிலோ ஆயிட்டோம். சரி, எது 3 கிலோ ஆச்சு அப்படின்னு பார்த்தா, அம்மா வெளியில இருந்து சாப்பிட்டே இருக்காங்க பாருங்க, அந்த உணவு அம்மாவோட உடலுக்குள்ள போய் நம்மளுடைய உடலாக மாற்றம் பெற்றது. ஒத்துக்கலாமா? அம்மா சாப்பிட்ட சாப்பாடு அம்மா உடம்புக்குள்ள போய் நம்மளுடைய உடலை அங்கு உருவாக்கியது. கரெக்டுங்களா? சரி, அப்புறம் நம்ம 3 கிலோல வெளியே வந்துட்டோம். 10 மாசத்துக்கு அப்புறம் வெளியே வந்துட்டோமா? அதுக்கப்புறம் என்ன பண்றதுக்கு ஆரம்பிச்சோம்? சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அது வரைக்கும் டைரக்டா தொப்புள் கொடி மூலமா போயிட்டு இருந்த உணவு இப்போ நம்ம வாய் மூலியமா உணவை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? முதல்ல தாய்ப்பால்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி இப்ப எல்லாத்தையுமே சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஓகேவா? சரி, இப்ப என்னோட வயது ஒரு 38 வயது வச்சுக்கோங்க. 38 வயதுல நான் எவ்வளவு சாப்பிட்டிருப்பேன்? ஒரு கால்குலேஷன் பண்ணுங்களேன். ஒரு நாளைக்கு 1 கிலோ சாப்பிடுவோமா? காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மொத்தமா வச்சுக்கோங்க. 1 கிலோவா அப்படின்னு ஒரு டவுட் வரும் உங்களுக்கு. ஆமா, குறைஞ்சது 1 கிலோ சாப்பிடணும். ஒரு 4 இட்லி சாப்பிடுவீங்களா? ஒரு நேரத்துக்கு 4 இட்லி சாப்பிடுவோமா? ஒரு இட்லி 75 கிராம்னு வச்சுக்கோங்க. ஒரு இட்லி 75 கிராம், 50ல இருந்து 75 கிராம். 4 இட்லி சாப்பிட்டீங்கன்னா 300 கிராம். ஒரு 1/4 கிலோவோ சாப்பிடுவோமா இல்லையா? கன்ஃபார்மா சாப்பிடுவோம், இன்னும் மாற்றுக்கருத்து. அப்ப 3 வேளைக்கு எவ்வளவு ஆச்சு?
3 வேளைக்கு எவ்வளவு ஆச்சுங்க? 900 கிராம். அப்ப கூட ஸ்நாக்ஸ் அது இது எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் மொத்தமா ஒரு 100 கிராம் சேர்த்துட்டீங்கன்னா ஒரு கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சாப்பிடுவோம்? 365 கிலோ. 10 வருஷத்துக்கு நான் எவ்வளவு சாப்பிட்டுருப்பேன்? 3650 கிலோ. சரிங்களா? இப்போ என்னோட வயசு என்ன? 38. கரெக்டாவே சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. 38 இன்ட்டு 365 13,870 கிலோ சாப்பிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட 14 டன் உள்ள போயிருக்கு. 14 டன்னா புரியுதா உங்களுக்கு? சரியாங்களா? 100 கிலோ அரிசி மூட்டையா இருந்தா எவ்வளவு மூட்டை போயிருக்கு? 140 மூட்டை உள்ள போயிருக்கு. 25 கிலோ அரிசி மூட்டையா இருந்ததுன்னா சரிங்களா, 560 சிப்பும் உள்ள போயிருக்கு. இந்த வாயிலேயே அரைச்சு அரைச்சு உள்ள தள்ளி இருக்கு. சரியாங்களா? அப்ப இந்த உடல் எதனால் ஆனது? உணவால் ஆனது. சரியாங்களா? உடல் எதனால் ஆனது? உணவு கொடுத்து கொடுத்தானே உடல். ஒரு 10 நாள் உணவு கொடுக்கறத எடுத்துட்டீங்கன்னா உடம்பு இழைச்சு போயிரும், உடம்பு வேலை செய்யாது, கண்ணு கேட்காது, காதை அடைச்சிக்கும், கண்ணு பார்க்காது. புரியுதா இல்லையா? அப்ப நான் எதனால் இந்த உடல் எதனால் உருவாக்கப்பட்டிருக்குன்னா இந்த உணவால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த உணவு நாம தயாரிச்சுதா? கிடையாது, இந்த சமுதாயம் கொடுத்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னை தவிர எல்லாத்தையுமே சமுதாயமா பாருங்க, இன்க்ளூடிங் அம்மா அப்பா எல்லாருமே ஒரு சமுதாயம், ஒரு சொசைட்டி. ஓகேங்களா? அப்ப அம்மா கிட்ட இருந்து ஒரு உயிரை கடன் வாங்கினோம், அப்பாட்ட இருந்து ஒரு உயிரை கடன் வாங்கினோம், ரெண்டு உயிரும் சேர்ந்தது. சரியாங்களா? அப்போ இந்த உயிரே என்னோடது கிடையாது. அம்மாட்ட இருந்து ஒரு உயிரும் அப்பாட்ட இருந்து ஒரு உயிரும் அவங்க ரெண்டு பேரும் இரவல் கொடுத்தது, இரவலா கொடுத்தது. புரியுதா? இந்த ரெண்டு உயிர் சேர்ந்து ஓர் உயிரா மாறுச்சு. அந்த ஓர் உயிர் அம்மா கொடுத்த சாப்பாடெல்லாம் வச்சு உடம்ப 3 கிலோவா மாற்றி வெளியே வந்தது. இந்த உடலை சாப்பிட்டு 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 14 டன் சாப்பிட்டு இப்போ இந்த 65 கிலோ மதன்குமாரா உட்காந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த உடல் யாருடைய? உடல் யாருடைய சொத்து சொல்லுங்க? சரியா? தெளிவா சிந்திச்சீங்கன்னா இந்த உடல் என்னுடையது அல்ல, இந்த உடல் இந்த சமுதாயத்தினுடைய சொத்து. உண்மையான சிந்தனை செய்து பாருங்க.
சமுதாயத்திலிருந்து அம்மா அப்பா, அம்மா அப்பாவுமே சமுதாயம் தானே. அம்மா அப்பாங்கிற சமுதாயத்தினுடைய ஒரு பிரஜையிட்டிருந்து வாங்கின உயிரை கடன் வாங்கினோம். அந்த உயிர் இந்த உடலை கட்டியது. அம்மா அப்பா சமுதாயத்திலிருந்து உணவை வாங்கி சாப்பிட்டாங்க. உள்ள 3 கிலோ ஆனோம், வெளியே வந்தோம். சமுதாயத்திலிருந்து உணவை வாங்கி வாங்கி சாப்பிட்டு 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 இன்னைக்கு 65 கிலோவா இருக்கிறோம். அப்ப இந்த உடல் யாருடையது? ஏதோ ஒரு படத்துல வடிவேல பின்னாடி எழுதியிருப்பாங்கல்ல பஸ்ல, இது உங்கள் சொத்து அப்படிங்கிற மாதிரி. அந்த காமெடியில இது யாருடைய சொத்து? இது சமுதாயத்தினுடைய சொத்து. உண்மைதானான்னு சிந்திச்சு பாரு. சரி, இந்த உயிர் யாருடையது? அது உங்களுக்கு தெளிவா தெரியும். அம்மா அப்பாட்ட இருந்து இரவல் வாங்கினதுதான். அது சமுதாயத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் இல்லையா? அப்ப அந்த உயிர் யாருடையதல்ல, என்னுடையது அல்ல. ஏன்னா நான் இந்த உயிரை உற்பத்தி பண்ணல. சரி, இந்த உடலை நான் உற்பத்தி பண்ணல. இந்த உயிரிலிருந்து வருவதுதான் மனம் என்று சொல்கிறோம். உயிரிலிருந்து வர்றது தான் மனம்னு சொல்றோம். சரிங்களா? ஒரு லைட்ல இருந்து எப்படி வெளிச்சம் வருதோ அப்படி உயிர்ல இருந்து வருவதை மனம் என்று சொல்கிறோம். அப்ப உயிரே என்னுடையதல்லன்னா மனமும் என்னுடையதல்ல. அறிவு அது இந்த சமுதாயம் கொடுத்ததுதான். சரிங்களா? அப்ப இந்த உடல், உயிர், மனம், அறிவு எல்லாமே இந்த சமுதாயத்தினுடைய சொத்து. நல்லா புரிஞ்சுக்கோ. அப்ப என்னுடையதுன்னு என்ன இருக்கு? என்னுடையதுன்னு இங்க ஒண்ணுமே இல்லை. சரி, அப்ப இந்த உடலை, உயிரை, மனதை, அறிவை கொண்டு நாம பெற்றது எல்லாமே இப்ப சொத்துக்கள் வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் உண்மையாலுமே நம்முடைய சொத்தானா கிடையாது. சரியானுங்களா? உண்மையான நம்முடைய சொத்து ஒன்னே ஒண்ணுதான். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து, கவி முன்னாடி சொல்லி இருக்கிற, இருந்தால் மறுபடியும் பதிவு பண்றோம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து, ஈர் உயிரும் உடலும் அல்ல, ஈர் உயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஒரு உடலாகி இவ்வுலகில் வந்தோம். அது தழைத்து ஒரு உடலாகி இந்த உலகில் அந்த ஈருயிர் செய்த வினைகள், அந்த ஈர் உயிர் செய்த வினைகள், அந்த ஈர் உயிர், நல்ல வார்த்தை புரியணும், ஈர் உடல் அல்ல, ஈர் உயிர். ஏன்னா அந்த உயிர் அம்மா அப்பாட்ட வர்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பாட்ட இருந்தது. அந்த தாத்தா பாட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பாட்ட இருந்தது. அந்த உயிர் அப்படியே டிராவல் பண்ணிட்டே வருது. அந்த ஈருயிர் பல கோடி ஜென்மங்களாக செய்த வினைகள், அந்த ஈருயிர் செய்த வினைகள் அறமோ மற்றோ, நல்லதோ கெட்டதோ அளித்த பதிவுகள் எல்லாம் நம் சொத்தாச்சு. மகர்ஷி அற்புதமா போட்டார். அந்த ஈருயிர் செய்த வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் நம் சொத்தாச்சு. இப்ப எதுங்க நம்மளோட சொத்து? நம்மளோட கர்ம வினைகள் தான் உண்மையாலுமே நம்முடைய சொத்து. இது நிறைய பேருக்கு புரியல, சரிங்களா? அப்போ நம்முடைய சொத்து அந்த கர்ம வினைகள் தான். அதை தான் சஞ்சித கர்மா என்று நம்ம சொல்கிறோம், சரிங்களா? புறத்தில் இருக்கிற சொத்து வேற, அகத்தில் இருக்கிற சொத்து வேற. புறத்தில் இருக்கிற சொத்து தவறு, நாம தவறாக கற்பனை செய்து கொண்டோம். அகத்தில் இருக்கிற சொத்து தான் உண்மையான சொத்து, சரியாங்க? இந்த அகத்தில் இருக்கிற சொத்தை பொறுத்துதான் புறத்தில் இருக்கிற சொத்துக்கள் உங்களுக்கு இன்பத்தையோ துன்பத்தையோ கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியல. புறத்திலே சொத்துக்களை பெருக்கிய நாம் அகத்திலே இருக்கிற சொத்தை பெருக்கணுமா தூய்மை செய்தோமாங்கிறது யாரும் இது வரைக்கும் பண்ணல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புறத்தில் உங்களுக்கு எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் அகத்தில் இருக்கிற சொத்து தூய்மையாக புண்ணிய பதிவுகளாக இருந்தால் மட்டும்தான் புறத்தில் இருக்கிற சொத்துக்கள் நமக்கு இன்பத்தை கொடுக்கும். இல்லைன்னா நீங்க புறத்துல எத்தனாயிரம் கோடி வேணா சேர்த்திக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு இன்பத்தை கொடுக்காது. ஏன்னா அகத்தில் இருக்கிற உண்மையான சொத்து அறமாக இருக்க வேண்டும், புண்ணிய பதிவுகளாக இருக்க வேண்டும். அது பாவப்பதிவுகளாக இருக்கும்போது நீங்க ஆடி கார் வாங்கி கொடுக்கலாம் பையனுக்கு, ஆனா அதை ஓட்டி அவன் சந்தோஷமா இருக்கணும் இல்ல. இப்ப ஏதோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஆடி கார்ல ஆக்சிடென்டா இறந்தாருன்னு கேள்வி, புரியுதா? ஆடி கார் வாங்கி கொடுக்கலாம் நீங்க புற சொத்தால, ஆனா அந்த ஆடி கார் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணுமா, அவனுக்கு துக்கத்தை கொடுக்கணுமா, உயிரை காப்பாத்தணுமா, உயிரை போக்கணுமாங்கிறது நம்மளோட உண்மையான சொத்தான கர்மா தான் தீர்வு பண்ணுது. புரியுதா இல்லைங்களா? தவறான வழிகளிலே சொத்துக்களை சேர்த்திடுறோம். அப்ப தவறான வழிகளிலே சொத்துக்களை சேர்த்துறப்ப நிறைய பாவ பதிவுகளையும் உள்ள வாங்கி வச்சுக்கிறோம். அப்ப அந்த பாவ பதிவுகள் அந்த சொத்துக்களை கொண்டே துன்பத்தை கொடுக்கும். நிறைய பேர் வீடு கட்டிட்டா சந்தோஷங்கிறோம். யோசித்து பாருங்க, எத்தனை பேர் வீடு கட்டிட்டு சந்தோஷமா இருக்கிறோம்? ஒரு அப்பா ஒரு வீட்டை கட்டி வச்சுட்டாரு, சரிங்களா? ரெண்டு பசங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துல அப்பா தவறுறாரு. இந்த ரெண்டு வீட்டுக்காக பசங்க பிரிஞ்சு போன கதை எத்தனை இருக்கு பார்த்துருக்கீங்களா இல்லையா?
சரியாங்க? அது சொத்துன்னு நம்ம நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது சொத்து அல்ல, அது கர்ம வினையிலே பதிந்த தொகுப்பு. நிறைய பேர் நம்ம வந்து பாகப்பிரிவினை என்று நாம் சொல்கிறோம். அது பாகப்பிரிவினை அல்ல, பாவப்பிரிவினை. நல்லா வார்த்தை உள்ள வாய்ப்பு. பாகத்தை பிரிக்கல, அந்த சொத்துல என்ன இருக்கு? அம்மா அப்பா செய்த பாவ புண்ணியங்களுடைய பதிவுகள் அந்த சொத்துல இருக்கு. நம்ம கிட்ட மெஜாரிட்டி பாவத்தை நாம சேர்த்தி கொண்டு இருக்கிற காரணத்தினால, சரியாங்களா? மெஜாரிட்டி நம்ம பாவத்தை சேர்த்தி கொண்டு இருக்கிற காரணத்தினால அது பாவத்தினுடைய தொகுப்பாக இருக்கிறது. அது பணமோ நகையோ இடமோ வீடோ காடோ தோட்டமோ துறவோ என்ன வேணா வச்சுக்கோமா, எல்லாம் அம்மா அப்பாவினுடைய பாவ புண்ணியத்தினுடைய தொகுப்பு. அந்த பெற்றோர் செய்த பாவத்தை பிள்ளைகள் பிரித்து கொள்கிறார்கள். அதுதான் பாகப்பிரிவினைன்னு வந்து போச்சு. அது பாவப்பிரிவினை தான். பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்கிறோம். நீங்க பாருங்க, பாகப்பிரிவினைனா எனக்கு ஒரு பங்கு எச்சா வேணும்னு கேட்பீங்க. பாவப்பிரிவினைனா 10 ஏக்கரா இருக்குது, 2 பசங்க, ஒருத்தன் எனக்கு 6 ஏக்கரா வேணுங்கிறான். சரிங்களா? நீங்க என்ன சொல்லுவீங்க? உண்மையாலுமே தத்துவம் தெரிஞ்சவங்க 6 என்னப்பா 7ஆ கூட வச்சுக்கப்பா, என்னப்பா பிரச்சனை சொல்லணுமா வேண்டாமா? போற பாவத்துல 7 பங்கு எச்சா போயிட்டு போகுது, நீங்க மூணு பங்கு வச்சுக்கோங்க, என்ன தவறு இருக்கு? சரிங்களா? இந்த உண்மையெல்லாம் புரியல. அந்த சொத்து உங்ககிட்ட வருதுன்னா உங்ககிட்ட புண்ணியம் இருந்தாதான் அந்த சொத்து உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். நம்ம கிட்ட பாவம் இருந்தா அதே சொத்து துன்பத்தை கொடுக்கும். இப்ப என்னோட வாழ்க்கையில நடந்த உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். எங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு 10 லட்ச ரூபா பணம் வர வேண்டியது இருந்தது. எப்பங்க? 2010ல, 2009லயே வர வேண்டியது இருந்தது. அந்த பணம் வந்துரு அப்படிங்கிற நோக்கத்துல அப்பா 2011ல எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றாரு. 2011ல மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவரும் கொடுக்குறேன்னு கன்ஃபார்மா சொல்லிட்டாரு. கரெக்டா மேரேஜுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அவர் தவறிட்டாரு. ஆள் இல்லை, அங்க போய் கேட்கற மாதிரி சூழலும் இல்லை. சரிங்களா? மேரேஜ் எல்லாம் பிளான் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்ச ரூபா செலவுல அதை பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு பார்த்தா எங்க அங்க இங்கேயும் வாங்குறதா ஆகுது கிடைக்குமா அப்படிலாம் ரொம்ப குழப்பமாயிருச்சு. அப்புறம் கடைசி நேரத்துல எங்களுக்கு சொந்த வீடு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? சொந்த வீடு ஒண்ணு இருக்கு. அந்த வீட்டினோட பத்திரத்தை கொண்டு போய் வச்சு 2.5 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டோம். வாங்கி கல்யாணத்தை நடத்தி முடிச்சாச்சு. சரியாங்களா?
அந்த பத்திரத்தை மீட்டு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆச்சு. 2.5 லட்சம் ரூபா கடன் வாங்கின கடனை அந்த பத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி வட்டியெல்லாம் கட்டி மீட்டு எடுக்கிறதுக்கு 8 ஆண்டுகள் ஆச்சு. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. ஒரு விதத்துல பார்த்தா உங்க வீடு சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னு நீங்க நினைப்பீங்க. இப்ப எங்களுக்கு அந்த வீடு இல்லாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வீடு எங்களுக்கு இல்லாம இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நாங்க என்ன பண்ணிருக்க மாட்டோம், அந்த பத்திரத்தை வச்சு பணத்தை வாங்கி அந்த செலவு பண்ணிருப்போம். புரியுதா நீங்க? அப்ப அந்த வீடுன்னு ஒண்ணு இருந்ததுனாலதான் எனக்கு 2.5 லட்ச ரூபா கடன் வாங்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. நான் 2.5 லட்ச ரூபா கடன் வாங்கி 8 வருஷம் கஷ்டப்பட்டேன். வீடுன்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த சூழல்ல, புரியுதா இல்லைங்களா, நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், அதை வச்சு வாங்கிருக்கேன். அப்ப எனக்கு அந்த துன்பம் வந்திருக்காது. இன்னொரு 50,000 1 லட்சமா இருக்கிறது ஏதாவது பெரட்டி போட்டு கல்யாணத்தை முடிச்சிருப்போம். வெறும் 10,000 ரூபாயில ஒரு கல்யாணம் முடிக்கிறவங்க இருக்காங்க. அப்ப என்ன உதாரணத்துக்கு சொல்றேன்னா, உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கள் உங்களுக்கு உண்மையானுமே சொத்தா அப்படின்னு கேட்டா அது சொத்துக்கள் அல்ல. சரியாங்களா? உங்களுடைய உண்மையான சொத்துங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பாவ புண்ணியங்கள். இன்னும் நாம சேர்த்து கொண்டிருக்கிற பாவ புண்ணியங்கள் தான் நம்ம உண்மையான சொத்து. அப்ப எதை நீங்க உண்மையான சொத்தை உங்க குழந்தைகளுக்கு கொடுப்பீங்க? அம்மா அப்பா கொடுத்த சொத்து கூட நாம் செய்த பாவ புண்ணியங்களை சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொத்தா கொடுக்கிறோம். அப்ப அந்த சொத்தை நீங்க சரியாக கொடுத்து விட்டால் புறத்துல நீங்க எந்த சொத்தும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. புரியுதா? அந்த சொத்தை தப்பா கொடுத்துட்டு புறத்துல நீங்கள் எத்தனை சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும் அந்த சொத்துக்கள் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. நீங்க கொஞ்சம் ஆழமா திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான், வேற வழி இல்லை. புரியுது இல்லைங்க? அப்ப அன்பர்களே, நம்மளுடைய உண்மையான சொத்து என்பது நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளால் வரக்கூடிய பாவ புண்ணிய பதிவுகள் தான். அந்த பதிவுகள் தான் அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு தலைமுறைக்கு சென்று கொண்டே இருக்கிறது. சரிதானுங்களா? அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய எண்ணத்தை, நம்முடைய சொல்லை, நம்முடைய செயலை பயன்படுத்தி யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அதான் மகரிஷி அழகா சொல்றார், நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். ஏன் துன்பம் தந்தீங்கன்னா சொத்துல பாவம் சேர்ந்துட்டே இருக்கு. யாருடைய, உங்களுடைய உடலுக்கு கூட பசிக்குது, சாப்பிடாம சுத்துறீங்கன்னா மிகப்பெரிய பாவம். தூக்கம் வருது, தூங்காம இருந்தீங்கன்னா அதை விட பெரும் பாவம். சரியா? இந்த உடல் நலத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு உணவை சாப்பிட்றீங்களா, மகா பாவம் அது.
உங்களோட மனதுக்கே நீங்க துன்பம் கொடுக்குறீங்களா? அதுவும் பாவம். உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா இந்த மனதிற்கு துன்பம் கொடுக்கறது? இந்த மனமே உங்களுடையதல்ல, இந்த உடலே உங்களுடையதல்ல. உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா இதுக்கு துன்பம் கொடுக்கறது? சரியானுங்களா? அதனாலதான் அப்ப என்னுடைய உடல் நான் இதைய சிதைத்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா சிதைக்கிறதுக்கு முடியாது கவர்மெண்ட் நாம்ஸ் படி. என்னோட உடம்புல நானே எண்ணெய் ஊற்றி தீப்பத்தை வச்சுக்கலாம்னா கவர்மெண்ட் சரி பரவாயில்ல உன்னோட உடம்பு தானே பத்த வச்சுக்கன்னு சொல்லி விடுமா? விடாது. இது சமுதாயத்துடைய சொத்து. புரியுதா? அப்ப என்னுடைய உடல், என்னுடைய உயிர், என்னுடைய மனம்னு நாம சொல்லிட்டு இருக்கிற எதுவுமே என்னுடையது அல்ல, நாம இரவலாக பெற்றது. அப்ப இரவலா ஒரு கார் வாங்குனீங்கன்னா அந்த கார் எப்படி நீங்க திருப்பி கொடுக்கணும்? அப்படியே திருப்பி கொடுக்கணும். புரியுதா இல்லைங்களா? வாங்கி தருமடி அடிச்சுட்டு திருப்பி கொடுக்க கூடாது. அதைத்தான் வள்ளலார் சொல்றாரு. இறைவன் கொடுத்த கொடையான இந்த உடலை அவ்வாறே தூய்மையாக்கி இறைவனிடம் அர்ப்பணம் செய்யுன்னு சொல்றார் கடைசி காலத்துல. அப்போ இந்த உடலுக்கு நாம் ஒரு துன்பம் கொடுத்தா கூட அது ஒரு மிகப்பெரிய பாவம். அப்ப நம்ம கோபப்படுறது பாவத்திலையும் பாவம், கவலைப்படுறது பாவத்துக்கு எல்லாம் பாவம். எதுக்கு கோவப்படுறோம், எதுக்கு கவலைப்படுறோம்? சரிதானுங்களா? சரி, இதை பத்தி எல்லாம் வரும் காலத்துல பார்ப்போம். அப்போ நாம நமக்கோ பிறருக்கோ துன்பம் கொடுத்தால் அது பாவப்பதிவாக மாறும், அது உங்களுடைய சொத்தில் போய் சேரும். நமக்கோ பிறருக்கோ நல்லதை செய்யும் போது அது புண்ணிய பதிவாக மாறும், அதுவும் உங்களுடைய சொத்தில் போய் சேரும். இந்த பாவ புண்ணியங்கள் தான் நம்மளுடைய உண்மையான சொத்து. இந்த பதிவுகளுக்கு ஒப்பதான் உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க இன்பமோ துன்பமோ கிடைக்கும். இப்ப கிடைத்து கொண்டு இருக்கிறது அதுதான் காரணம். முன்னாடி இப்பிறவிலேயோ எப்பிறவிலேயோ செய்த பாவங்கள் எனக்கு இப்ப துன்பமா வந்துட்டு இருக்கு, இப்பிறவிலேயோ முற்பிறவிலேயோ செய்த புண்ணியங்கள் எனக்கு இன்பமா வந்துட்டு இருக்கு. செஞ்சு முடிஞ்சதை யாரும் மாற்ற முடியாது, இனிமேல் செய்யக்கூடியதை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அப்ப இன்றிலிருந்து நாம் ஒரு உறுதி எடுக்க வேண்டும். சரிங்களா? உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் என்று சொல்கிறார்கள் மகரிஷி. சரிங்களா? அப்ப நமக்கோ பிறருக்கோ துன்பம் தராத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வ துவங்குவதுதான் உண்மையாலுமே மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு சரியான ஒரு பொருள். அப்ப அந்த விதத்துல நம்மளுடைய உண்மையான சொத்து என்ன என்பதை தெளிவாக இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறோம். அந்த உண்மையான சொத்தை நல்ல சொத்தாக மாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை.
அந்த நல்ல சொத்தாக மாற்றி நாம் அதை செயல்படுத்தும் போது அது நிச்சயமாக நமக்கு மட்டுமின்றி நமது சந்ததி முழுக்க அது நன்மையை செய்யக்கூடிய ஒரு சொத்தாக இருக்கும் என்ற அளவிலே இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி. ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைத்து இறை அன்பர்களுக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன்.